சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல இன்னைக்கு நாம கட்டுடல் அமைப்பை பெறக்கூடிய, உடல் எடையை சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய மற்றும் இடுப்பு இணைப்பு, முழங்கால் இணைப்புகளை வலிமைப்படுத்தக்கூடிய வீராசனம் 3-ஆம் நிலை பயிற்சியை செய்முறையா பார்க்க போறோம். இந்த ஆசனத்தின் இறுதி நிலையில நீங்க 3 முறை நல்லா மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடணும். தகுந்த இடைவெளி விட்டு எத்தனை முறை வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த வீராசனத்தை நீங்க பயிற்சி செய்யலாம். முழங்கால் வலி, இடுப்பு வலி உள்ளவங்க இந்த பயிற்சியை கண்டிப்பா தவிர்த்திடணும். முழங்கால் வலி, இடுப்பு வலியை நீக்கக்கூடிய ஆசன பயிற்சிகளை செய்து உங்கள் முழங்கால் வலி, இடுப்பு வலி சரியானதுக்கு அப்புறம் இந்த வீராசன பயிற்சிகளை செஞ்சீங்கன்னா எதிர்காலத்துல உங்களுக்கு இடுப்பு வலி, முழங்கால் வலி கண்டிப்பா வராது. இந்த வலி இல்லாதவங்க இந்த பயிற்சியை செய்யும் போது எந்த சூழ்நிலையிலையும் எந்த சந்தர்ப்பத்திலையும் எதிர்காலத்துல உங்களுக்கு இடுப்பு வலி, முழங்கால் வலி வராது. இப்ப நாம வீராசனம் 3-ஆம் நிலை பயிற்சியை செய்முறையா பார்ப்போம். இந்த 3-ஆம் நிலை பயிற்சியிலையும் நீங்க யோகா பிளாக் உபயோகப்படுத்தணும். இந்த யோகா பிளாக் அமேசான்ல கிடைக்கும். அந்த லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதை பார்த்து நீங்க யோகா பிளாக் வாங்கி இந்த பயிற்சியை பின்தொடரவும். காலை நல்லா அகட்டின்னு இருக்கேன். என்னுடைய வலது காலை வலது பக்கம் திருப்பி இருக்கேன். இந்த பாதம் வலது பக்கம் திரும்பி இருக்கணும். இந்த இடது பாதம் முன்னோக்கி நேர இது மாதிரி இருக்கணும். இப்ப அந்த யோகா பிளாக்கை என்ன பண்ண போறேன், என்னுடைய வலது காலோட வெளிப்புறம் வச்சுட்டு இருக்கேன். இப்ப இந்த பிளாக் மேல என்னுடைய இடது கை உள்ளங்கைய ஊண்டிக்கிறேன். உடம்ப அப்படியே திருப்பி அப்படியே வலது கையை மேல தூக்கி 3 தடவை மூச்சு இழுத்து விட போறேன். மெதுவா கையை கீழே இறக்கிடணும். அப்படியே நிமிர்ந்த நிலைக்கு வரணும். கால்களை சேர்த்து வச்சு சில வினாடிகள் ஓய்வு.
இப்ப என்ன பண்ண போறோம்? இடது பக்கம் காலை நல்லா அகட்டிக்கணும். இடது காலை வளைச்சுட்டேன். இந்த பிளாக்கை இடது கால் பாதத்துக்கு வெளிப்புறமா வச்சுட்டு இருக்கேன். இப்ப வலது கைய அந்த பிளாக் மேல ஊண்டின்னு இருக்கேன். இடது கைய மேல தூக்கி 3 தடவை மூச்சு இழுத்து விட போறேன். மெதுவா கையை கீழே இறக்கி தளர்த்திக்கிறேன். இது மாதிரி நீங்க 3 சுற்றுகள் செய்யணும். இப்ப வீராசனம் 3-ஆம் நிலை பயிற்சி 2வது சுற்று வலதுபுறம். என்னுடைய வலது காலை வலது பக்கம் திருப்பி இருக்கேன். இந்த பாதம் வலது பக்கம் திரும்பி இருக்கணும். இந்த இடது பாதம் முன்னோக்கி நேர இது மாதிரி இருக்கணும். இப்ப அந்த யோகா பிளாக்கை என்ன பண்ண போறேன்? என்னுடைய வலது காலோட வெளிப்புறம் வச்சுட்டு இருக்கேன். இப்ப இந்த பிளாக் மேல என்னுடைய இடது கை உள்ளங்கைய ஊண்டிக்கிறேன். உடம்ப அப்படியே திருப்பி அப்படியே வலது கையை மேல தூக்கி 3 தடவை மூச்சு இழுத்து விட போறேன். மெதுவா கையை கீழே இறக்கிடணும். அப்படியே நிமிர்ந்த நிலைக்கு வரணும். கால்களை சேர்த்து வச்சு சில வினாடிகள் ஓய்வு. இப்ப என்ன பண்ண போறோம்? இடது பக்கம் காலை நல்லா அகட்டிக்கணும். இடது காலை வளைச்சுட்டேன். இந்த பிளாக்கை இடது கால் பாதத்துக்கு வெளிப்புறமா வச்சுட்டு இருக்கேன். இப்ப வலது கைய அந்த பிளாக் மேல ஊண்டின்னு இருக்கேன். இடது கைய மேல தூக்கி 3 தடவை மூச்சு இழுத்து விட போறேன். மெதுவா கையை கீழே இறக்கி தளர்த்திக்கிறேன். இப்ப 3வது சுற்று வலதுபுறம். என்னுடைய வலது காலை வலது பக்கம் திருப்பி இருக்கேன். இந்த பாதம் வலது பக்கம் திரும்பி இருக்கணும். இந்த இடது பாதம் முன்னோக்கி நேர இது மாதிரி இருக்கணும். இப்ப அந்த யோகா பிளாக்கை என்ன பண்ண போறேன்? என்னுடைய வலது காலோட வெளிப்புறம் வச்சுட்டு இருக்கேன். இப்ப இந்த பிளாக் மேல என்னுடைய இடது கை உள்ளங்கைய ஊண்டிக்கிறேன். உடம்ப அப்படியே திருப்பி அப்படியே வலது கையை மேல தூக்கி 3 தடவை மூச்சு இழுத்து விட போறேன்.
மெதுவா கையை கீழே இறக்கிடணும். அப்படியே நிமிர்ந்த நிலைக்கு வரணும். கால்களை சேர்த்து வச்சு சில வினாடிகள் ஓய்வு. இப்ப என்ன பண்ண போறோம்? இடது பக்கம் காலை நல்லா அகட்டிக்கணும். இடது காலை வளைச்சுட்டேன். இந்த பிளாக்கை இடது கால் பாதத்துக்கு வெளிப்புறமா வச்சுட்டு இருக்கேன். இப்ப வலது கைய அந்த பிளாக் மேல ஊண்டின்னு இருக்கேன். இடது கைய மேல தூக்கி 3 தடவை மூச்சு விட போறேன். மெதுவா கையை கீழே இறக்கி தளர்த்திக்கிறேன். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் ஆண் பெண் இருபாலருக்கும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆன்லைன் மூலமாக யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம், முறையான உணவு முறை பயிற்சிகளை தினமும் தவறாமல் செய்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியம் ஆகியவற்றை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது பயிற்சி மையத்தில் அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் ஜாயின் பட்டனை பிரஸ் செய்து அங்கத்தினராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 3வது ஞாயிற்றுக்கிழமை, 4வது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் கட்டணம் இல்லாமல் ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிகப்படியான உறுப்பினர்கள் நமது மையத்தில் அங்கத்தினராகவும் இடம்பெற்று நமது மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.